வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் சொல்லக்கூடியது இரண்டு புதிய ரயில்கள் பற்றிய அறிவிப்பு. அது மட்டுமல்ல, ஒரு ரயில் ஏற்கனவே சொன்னது தான், அதுக்கு டைம் டேபிள் வந்துருச்சு. ஸோ அதை பற்றிய அறிவிப்பும் இந்த பாரத பிரதமர் அவர்கள் இந்த புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கும் அன்று சென்னை எக்மோரிலிருந்து மண்டபம் வரை ஒரு புதிய ஒரு டெம்பரரி ஒரு நாள் மட்டும் ஒரு ட்ரெயின் விட இருக்கிறார்கள். ஸோ அந்த ட்ரெயினை பற்றிய அறிவிப்பும் இந்த நிகழ்ச்சியில். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பாரத பிரதமர் புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க இருக்கிறார்கள். ஸோ அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து ஒரு சிறப்பு ட்ரெயின் வந்து சனிக்கிழமை இரவு புறப்பட்டு காலை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை மண்டபம் வந்து அடைகிறது. அதேபோல் மண்டபத்திலிருந்து அன்று இரவு 6ஆம் தேதி இரவு புறப்பட்டு மறுநாள் காலை எக்மோர் வந்து அடைகிறது. வண்டி நம்பர் 06001 சென்னை எக்மோர் டு மண்டபம். இது சென்னை எக்மோரில் புறப்படக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 5ஆம் தேதி சனிக்கிழமை அன்று இரவு 9:10க்கு புறப்பட்டு லிமிடெட் ஸ்டாப் தான் கொடுத்துருக்காங்க, நிறைய ஸ்டாப் கிடையாது. நேராக விழுப்புரத்துக்கு இரவு 12:05க்கு வருது. அப்புறம் வந்து விருத்தாச்சலத்துக்கு இரவு 12:48, திருச்சிக்கு காலை 2:55க்கு வருது, காரைக்குடிக்கு 3:55க்கு வருது, Manamadurai க்கு காலை 4:50க்கும் மண்டபத்திற்கு 7:15க்கும் போய் சேருகிறது. அந்த புதிய பாம்பன் பாலம் திறப்பு விழா வந்து 9 மணி அளவில் நடைபெற இருப்பதால் ஸோ அதற்கேற்ற மாதிரி ட்ரெயினை விட்டுருக்குறாங்க. அதே போல் அந்த ட்ரெயினானது மீண்டும் இரவு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:15க்கு 20:15க்கு புறப்பட்டு Manamadurai க்கு 9:55க்கு வருது, காரைக்குடிக்கு 11:05க்கு வருது. அப்புறம் வந்து இரவு 12:45க்கு திருச்சி, அப்புறம் விருத்தாச்சலத்துக்கு 2:10, அப்புறம் வந்து விழுப்புரத்துக்கு 3:35, அதிகாலை 6:45க்கு எக்மோர் போய் சேர்கிறது. ஸோ இந்த 2 நாட்களிலும் சென்னையிலிருந்து இங்கே manamadurai வழியாக மண்டபம் வரை வருபவர்களுக்கும், அதே போல் ஞாயிற்றுக்கிழமை அன்று டிக்கெட் கிடைக்காதவங்க மண்டபத்திலிருந்து எக்மோர் போய் சேர்றதுக்கும் ஒரு சிறப்பு வண்டியை விட்டிருக்கிறார்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 கோச், ஸ்லீப்பர் கோச்சு, அப்புறம் 2 SLR coach. So SLR கோச்சில் கொஞ்சம் தான் அன்ரிசர்வ் இடம் இருக்கும். ஸோ அதிகப்படியான அன்ரிசர்வ் இடம் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் என்னென்னா இப்போ நான் அந்த சொல்லக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் அந்த ட்ரெயினில் வந்து IRCTC Website இல் ஏறலை, அது ஒன்று. அதனால் சாயங்காலத்துக்கு மேலே ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தயாராக இருந்துக்கிடுங்க. அது ஏறின உடனே மறுபடியும் உடனே புக் பண்ணிவிடுங்க. சரி, அடுத்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏற்கனவே சொன்ன புதிய பாம்பன் எக்ஸ்பிரஸ், அதாவது தாம்பரம் டு rameswaram, rameswaram டு தாம்பரம், இந்த புதிய ட்ரெயினுக்கான அந்த டைம் டேபிள் வந்து சதர்ன் ரயில்வே வழங்கிவிட்டது. மிக அவசரமாக தயாரித்து வெளியிட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ட்ரெயினை பற்றி இப்போ பார்ப்போம். ட்ரெயினானது தாம்பரத்திலிருந்து மாலை 6:05க்கு புறப்படுகிறது. இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது, அப்புறமா கடைசியில் சொல்கிறேன். ஸோ தாம்பரத்துலேருந்து 6:05க்கு புறப்பட்டு இது எந்தெந்த ஸ்டாப் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, அப்புறம் பட்டுக்கோட்டை, அப்புறம் அறந்தாங்கி, காரைக்குடி, சிவகங்கை, manamadurai, பரமக்குடி, ராமநாதபுரம், அப்புறம் வந்து rameswaram. ஸோ இவ்வளவு ஸ்டாப்புகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ 6:05 மாலை 18:05க்கு அந்த தாம்பரத்தில் புறப்படக்கூடிய இந்த 16103 தாம்பரம் rameswaram எக்ஸ்பிரஸ் ஆனது சாயங்காலம் 6:05க்கு புறப்பட்டு மறுநாள் காலையில் 5:45க்கு rameswaram போய் சேர்ற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க அந்த வண்டிக்கு. அதே போல் இந்த வண்டி வாரத்தில் எல்லா நாட்களும் ஓடக்கூடியது. எனவே இது வந்து rameswaram சென்னையுடைய மூன்றாவது தினசரி ரயில். ஏன்னா ஏற்கனவே sethu express, போட் மெயில்கிற பேரில் ரெண்டு ஓடுது. இப்போ இது மூணாவது வண்டியாச்சு. அதுவும் இந்த ரூட்டு மூணாவது புது ரூட். sethu express இருக்கிற ஷார்ட் ரூட்டில் ஓடுது. அப்புறம் வந்து இந்த மெயின் லைனில் தஞ்சாவூர் கும்பகோணம் லைனில் சுற்றி ஓடுறது வந்து இந்த போட் மெயில். இப்போ இது வந்து இந்த அறந்தாங்கி பட்டுக்கோட்டை வழியாக புதிதாக போடப்பட்டுள்ள ரயில் பாதைகளை வந்து முழுமையாக பயன்படுத்துமாறு இந்த வண்டியை விட்டிருக்கிறார்கள். எனவே இந்த பட்டுக்கோட்டை, திருவாரூர், அறந்தாங்கி போன்ற ஊர்களுக்கு இது ஒரு புதிய வாய்ப்பாக அமையும். அது மட்டும் இல்லை, காலையில் 5:45க்கு rameswaram போய் சேரும்படியாக அந்த அமைத்திருக்கிறார்கள். திரும்பி ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பி எத்தனை மணிக்கு புறப்படுதுன்னு சொன்னால் மத்தியானம் 15:35, மதியம் 3:35க்கு புறப்பட்டு அப்படியே ராமநாதபுரத்துக்கு 4:30 சாயங்காலம் வருகிறது. அப்புறம் பரமக்குடிக்கு 5:18, மானாமதுரைக்கு 5:40, அப்புறம் வந்து சிவகங்கை 18:15, அப்புறம் காரைக்குடி 18:45 சாயங்காலம் 6:45க்கு வருது. அறந்தாங்கிக்கு 7:10, அப்புறம் பட்டுக்கோட்டைக்கு வந்து 7:50, திருத்துறைப்பூண்டி 8:25, திருவாரூர் 9 மணி, மயிலாடுதுறை 21:43, சிதம்பரம் 22:25, திருப்பாதிரிப்புலியூர் இரவு 11, அப்புறம் விழுப்புரத்துக்கு வந்து இரவு 12:30க்கு வருது, செங்கல்பட்டுக்கு 2:18க்கு வருது, அப்புறம் தாம்பரத்துக்கு அதிகாலை 3:10க்கு போய் சேர்ந்துருது. ஸோ இந்த ட்ரெயினில் என்ன வசதின்னு சொன்னால்
rameswaram டு தாம்பரம் போகும்போது
புதுசாக வித்தியாசமான டைம் என்னென்னா, இந்த வண்டியை போகிறவங்களுக்கு வந்து சென்னையில் போய் சென்ட்ரலில் வந்து இந்த டெல்லி போகிற காலை 5 மணிக்கு புறப்படக்கூடிய அந்தமான் எக்ஸ்பிரஸ், அப்புறம் வந்து கரீப்ரத் எக்ஸ்பிரஸ், சென்னை நிசாமுதீன் போகக்கூடிய துரந்தோ எக்ஸ்பிரஸ், அப்புறம் ராஜ்தானி எக்ஸ்பிரஸ், இவற்றெல்லாம் பிடிக்கிறதுக்கு வசதியான வண்டி. அதே மாதிரி லக்னோவுக்கு ஒரு வண்டி ஒன்று கிளம்பும். ஸோ இதுபோல் அதிகாலை 5 மணி முதல் ஒரு 6, 6:30 மணிக்குள்ளே சென்னை சென்ட்ரலில் புறப்படக்கூடிய எல்லா ட்ரெயினும் பிடிக்கிறதுக்கு இந்த வண்டி தோதாக இருக்கும். ஏன்னா காலையில் 3:10க்கெல்லாம் வந்து தாம்பரம் போயிருந்தனால முதல் ட்ரெயின் சர்வீஸ் 4 மணிக்கு தொடங்கும். ஸோ அதில் பிடிச்சி நீங்கள் எங்கே போயிடலாம், ஒரு 5, 5:10க்கெல்லாம் central station வரைக்கும் போயிடலாம். ஸோ அந்த அதிகாலை வண்டிகளை பிடிப்பதற்கு போதுமான டைம். ஸோ ஒரு புதிய டைமாக இருந்தாலும் ஓரளவுக்கு இங்கே இந்த ராமநாதபுரம் ஏரியாக்களில் இருந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய வண்டிகளை பிடிக்கிறதுக்கு தோதுவாக இருக்கும். அதிகாலை சீக்கிரமாக ஒரு 6 மணிக்குள்ளே வீட்டுக்கு போகிற மாதிரிக்கு ஒரு வசதியான வண்டியாகவும் இருக்கும். ஸோ அதை ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் சென்னையிலேருந்து புறப்படுற நேரம் பார்த்தீங்கன்னாக்கா தாம்பரத்துலேருந்து சாயங்காலம் 6:05க்கு புறப்படுது. என்ன ஒரு பியூட்டின்னு சொன்னால் 6:10க்கு sethu express தாம்பரத்தில் புறப்படுது. ஸோ இதுவும் ராமேஸ்வரம், அதுவும் ராமேஸ்வரம். ஸோ அதனால தான் நான் சென்ற ஒரு எபிசோடில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ சென்னையிலிருந்து புறப்படும் போது ஒரு லேட்டாக, அதாவது ஒரு 9 மணிக்கு மேலே, 9 மணிக்கு கிளம்ப முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து சிலம்பு எக்ஸ்பிரஸும் அப்புறம் வந்து செங்கோட்டை தாம்பரம் வண்டியும் கிராஸ் ஆகும். ஸோ அதனால் ஒரு 9:30 மணி அளவில் புறப்பட்டு வந்தால் எல்லா ஊர்களுக்குமே அவர்களுக்கு சௌகரியமாக இருக்கும். சேதுவா அல்லது இந்த வண்டியான்னு ப்ரிஃபர் பண்ணால் முதல்ல சேது தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து இதை விட 5 நிமிஷம் பின்னாடி வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் முன்னாடியே போய் அது போய் சேர்ந்துடும். சரி, இந்த அறந்தாங்கி பட்டுக்கோட்டைக்காரங்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கூட அவங்களுக்கு இந்த வாரத்தில் 3 நாள் இந்த செங்கோட்டை தாம்பரம் வண்டி இருக்கு இல்லையா, தாம்பரம் டு செங்கோட்டை, அந்த வண்டி 9 மணிக்கு தான் தாம்பரத்தில் கிளம்புது. ஸோ அதுவா இதுவான்ட்டு பார்க்கும்போது இது தினசரி ஓடுது. ஆனால் அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா எல்லா வேலைகளும் முடிச்சு 9 மணிக்கு ஏறினா அவங்க கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு எதுவும் கிடையாது. ஏன்னா ராமேஸ்வரத்துக்கு புறப்படக்கூடிய ரெண்டு வண்டியுமே சாயங்காலம் 5:45 7:15க்கு முடிஞ்சிருது. எனவே 9 மணிக்கு மேலே விட்டால் நல்லா இருக்குங்கிறது.
சென்னைக்கு லேட்டாக 8 மணி 9 மணிக்கு மேலே வர்றவங்களுக்கு இந்த ராமேஸ்வரம் வண்டியை பிடிக்கலாம்னு நினச்சிருந்தேன். ஸோ அது நிறைவேறல் தான். வருங்காலத்தில் ஏதாவது இன்னும் டயத்தை மாற்றி அமைக்கலாம், எதிர்பார்ப்போம். ஸோ ஆகையினால புதிதாக ராமேஸ்வரத்துக்கு 3வது தினசரி வண்டி ஒன்று கிடச்சிருக்கிறது. ஸோ இந்த அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, இந்த திருவாரூர் இந்த ரூட்டில் உள்ளவங்களுக்கும் ஒரு அருமையான வண்டி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. எனவே மக்களே, இந்த வண்டியை வந்து என்னைக்கு ஓட ஆரம்பிக்கிறதுன்னு பற்றி சொல்லலை. ஏன்னா பிரதமர் வந்து திறந்து வைக்கிறதுனால இதுக்கு வந்து கோச்சுகள் வந்து அவ்வளோ புது கோச். ஏன்னா 2 செட்டு ட்ரெயின் வேணும். ஏன்னா ஒரே நேரத்தில் தினசரி ஓடுறதுனால ஒரு செட்டு எங்கேருந்து கிளம்பணும், தாம்பரத்துலேருந்து கிளம்பணும், இன்னொரு செட்டு எங்கேருந்து கிளம்பணும், எங்கள் ராமேஸ்வரத்துக்கு கிளம்பணும். ஸோ 2 செட்டு கோச்சுகளும் புதுசாகத்தான் இருக்கணும்னு நான் நம்புகிறேன். இதில் வந்து என்ன கோச்சு வகைகள் என்ன சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 2 டயர் ஏசி ஒரு கோச் சேர்த்துருக்குறாங்க. அப்புறம் 3 டயர் ஏசி வந்து 5 கோச்சு போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் கோச் 6 கோச் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் சாதாரண அன்ரிசர்வ் கோச்சு 4 கோச், முன்னாடி 2 பின்னாடி 2 இருக்குன்னு நினைக்கிறேன். இது போக வந்து ஒரு பவர் கோச் 1, அப்புறம் வந்து SLR coach, இந்த லக்கேஜ் ஏற்றுறதுக்காக ஒரு கோச். இது தாம்பரத்துலேருந்து திருவாரூர் வரைக்கும் எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ்ல ஓடுது. அப்போ திருவாரூர்லேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் டீசலில் தான் ஓடுது. ஏன்னா திருவாரூர்லேருந்து இந்த காரைக்குடி வரைக்கும் லைன் வந்து இந்த ஒர்க்கிங் ப்ராசஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ராமேஸ்வரம் வரைக்கும் போகிற இதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த புது ட்ரெயினை பற்றிய மற்றும் அதற்கு ஒதுக்கி செய்யப்பட்ட இந்த ட்ரெயின் டயத்தை பற்றியும் நான் சொன்ன ஒரு ஆலோசனை பற்றியும் கமெண்ட்ஸ் பதிவில் மறக்காம தெரிவிங்க. நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுடைய செல்போனில் நமது ட்ரிப்கார்ட் 360 அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. அதில் நாம போடுற பேக்கேஜ் டூர் சம்மந்தப்பட்ட அத்தனை தகவல்களும் அதில் இருக்கும். அது நிச்சயமாக பேக்கேஜ் டூர் போகிறவங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.